Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்னைக்கு நம்ம ரேஷன் அரிசியை வச்சு ரேஷன் அரிசியோட ஸ்மெல் கொஞ்சம் கூட இல்லாத அளவுக்கு சூப்பரான இரால் பிரியாணி தான் ரெடி பண்ண போகிறோம். நீங்கள் ரேஷன் அரிசிக்கு பதிலாக சாப்பாட்டு அரிசியில் கூட இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி பண்ணிக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இப்போ வாங்க சூப்பரான இரால் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நம்ம இன்னைக்கு பேனில் தான் பிரியாணி பண்ண போகிறோம். நீங்கள் அடிகனமான எந்த பாத்திரமாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் நெய், மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் இது கூட ரெண்டு பட்டை, ரெண்டு இலை, ரெண்டு ஏலக்காய், ஒரு நாலஞ்சு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துடலாம். இந்த ஸ்பைசஸை எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு ஓரளவுக்கு கோல்டன் கலர் வந்ததும் இது கூட ரெண்டு பெரிய வெங்காயத்தை இது போல் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு எப்பயும் வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பிரியாணி ரொம்பவே நல்லா வரும். பிரியாணிக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயத்தோட கலர் நல்லா டார்க் கோல்டன் ப்ரௌன் வரணும். பாருங்க, இந்த அளவுக்கு வந்ததும் இது கூட நம்ம ரெண்டு தக்காளியை நீட்டு வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா மசிஞ்சு வதங்கி வரணும். வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு வதங்கி வருதோ அந்த அளவுக்கு பிரியாணியோட டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும். இப்போ இது கூட கீறி வச்ச ரெண்டு பச்சை மிளகாவை உள்ளே சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விடுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே இது நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்துடும். இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு கை அளவுக்கு சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு எப்பயும் இஞ்சை விட பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்க்கும் போது தான் டேஸ்ட் வேற லெவலில் வரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கி வந்ததும் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு காரத்தூள், கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு, கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை ஃபுல்லாக போய் வரணும், அந்தளவுக்கு வதக்கி விட்டுடலாம். மசாலா நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததும் இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்கும்போது ரைஸ் நல்லா சாஃப்டாகி வரும், மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா வதங்கி வந்ததும் இது கூட நம்ம க்ளீன் பண்ணி வச்ச ப்ரான் சேர்த்துக்கலாம். இது இரநூறு கிராம் அளவுக்கு நான் ப்ரான் சேர்க்குறேன். நீங்கள் ப்ரானுக்கு பதிலாக சிக்கனை யூஸ் பண்ணி கூட இதே போல் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவோடவே ப்ரான் நல்லா வதங்கி வரணும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை வேக விட்டுடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் இது கூட ஒரு கையளவுக்கு புதினா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். எப்போ பிரியாணி செஞ்சாலும் சிக்கனோ ப்ரானோ உள்ளே சேர்த்ததுக்கு அப்புறமா புதினா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதோட ஃப்ளேவர் ஃபுல்லாக சிக்கன்லேயும் ப்ரான்லேயும் இறங்கும். இது நல்லா வதங்கி வந்ததும் இது கூட ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்ச ரேஷன் அரிசி சேர்த்துக்கலாம். இது ஒன்றரை கப் அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். இது அப்ராக்ஸாக கால் கிலோ அளவுக்கு இருக்குது. ஊற வச்ச அரிசியை இந்த மசாலாவோடவே சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம்.
அப்போதான் ரேஷன் அரிசியோட ஸ்மெல் ஃபுல்லாக போய் வரும். ரேஷன் அரிசியை ஒரு அஞ்சாறு முறை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சுக்கோங்க. அப்போதான் ரேஷன் அரிசியோட ஸ்மெல் கொஞ்சம் கூட வராமல் இருக்கும். இது போல் மசாலாவிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். மசாலாவில் நல்லா வதங்க வதங்க ரேஷன் அரிசியோட ஸ்மெல் கொஞ்சம் கூட வராது. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்த ஒன்றரை கப் அரிசிக்கு ரெண்டே முக்கால் கப் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா கொஞ்சமாக இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. அப்பப்போ கலந்து விடுங்க, அப்போதான் அடி பிடிக்காம வரும். இந்த ஸ்டேஜில் இது கூட அரை லெமனை புழிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் லெமன் ஜூஸாக சேர்க்குறீங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஓரளவுக்கு சாதம் வெந்து வந்ததும் இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். பெப்பர் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, பிரியாணிக்கு வேற லெவலில் டேஸ்ட் கொடுக்கும். நம்ம குக்கரில் பண்ணுறதை விட இது ரொம்பவே ஈஸியான மெத்தட். அப்பப்போ கலந்து விடுங்க, அப்போதான் அடி பிடிக்காம இருக்கும். பாருங்க, தண்ணி நல்லா ட்ரையாக இந்த அளவுக்கு சுண்டி வந்ததும் இது கூட கட் பண்ண கொத்தமல்லி ஒரு கை அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே புதினா கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வேகட்டும். பாருங்க, பிரியாணி பர்ஃபெக்டாக வெந்து அடி பிடிக்காம வந்திருக்கு. பிரியாணி பர்ஃபெக்டாக வந்திருக்கு. மசாலா அதிகமாக இல்லாமல் எண்ணெய் அதிகமாக இல்லாமல் கரெக்டான டெக்ஸ்சருக்கு வந்திருக்கு. இது ரேஷன் அரிசியில் பண்ண பிரியாணினா யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் நான் சொன்ன அளவுகளோட இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். prawn biriyani ரொம்பவே சூப்பராக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. பிரியாணி பிடிக்குன்ற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப நாளாக வீடியோ போகவே மாட்டேங்குது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதே போல நம்ம சேனல்ல சூப்பரான வீடியோஸ்லாம் இருக்கு, எல்லாத்தையும் பார்த்துட்டு சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பாய்.